மத்திய அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்க நினைப்பதாக கூறி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் திரண்ட காங்கிரஸ் கட்சியினர் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணசாமி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இவர்களுடன் மாவட்ட, நகர மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் என ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். கிராமப்புற பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக திகழும் இந்த திட்டத்தை பாதுகாக்க தொடர்ந்து போராடுவோம் என ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்தனர்.
அன்னை சோனியா தலைமையிலே, அன்னை சோனியா தலைமையிலே, காங்கிரசால் கொண்டு வந்த, காங்கிரசால் கொண்டு வந்த 100 நாள் வேலை திட்டத்தை, 100 நாள் வேலை திட்டத்தை மோடி அரசே முடக்காதே, மோடி அரசே முடக்காதே, RSS அரசே முடக்காதே, RSS அரசே முடக்காதே, பிஜேபி அரசே முடக்காதே, பிஜேபி அரசே முடக்காதே. ஏழை எளிய மக்களே, ஏழை எளிய மக்களே, வயிற்றில் அடித்து வஞ்சிக்காதே, வயிற்றில் அடித்து வஞ்சிக்காதே.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
காங்கிரஸ் கட்சி போராட்டம்,
காங்கிரஸ் கட்சி போராட்டம், காங்கிரஸ் கட்சி போராட்டம், தேசமெங்கும் போராட்டம்.
காங்கிரஸ் கட்சி போராட்டம், தேசமெங்கும் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் செல்வர் மாணிக்கம் தாகூர் அவர்களின் வழிகாட்டுதலுக்கு இணங்க இன்று 100 நாள் வேலை திட்டத்தை ரத்து செய்ததை கண்டித்தும் புதிய VBG Ramji திட்டத்தை எதிர்த்தும் இன்று மிகப்பெரிய 100 நாள் பணியாளர்களை கொண்டு மிகப்பெரிய போராட்டம் இன்று தர்ணா போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த தர்ணா போராட்டம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அறிவித்ததன்படி மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் மாணிக்கம் தாகூர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் நாங்கள் விருதுநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாகவும் விருதுநகர் மேற்கு மாவட்டம் அண்ணன் ராஜமோகன் அவர்களின் தலைமையிலும் இன்று இந்த போராட்டம் சிறப்பாக நடைபெற்ற இந்த ஆதரவு தெரிவித்த அனைத்து மக்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கட்ட போராட்டமாக இனி கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் இருக்கிறது. இன்னும் மண்டல கமிட்டி போராட்டங்கள் இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் நடைபெறும். புதிய திட்டத்தை, புதிய அந்த சட்டத்தை ரத்து செய்யும் வரை, மகாத்மா காந்தி பெயரில் உள்ள அந்த திட்டத்தை மீண்டும் கொண்டு வரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். வெற்றி பெறும் வரை விடமாட்டோம் என்று.